முடியும்?
மூஞ்ச எங்க போய் காமிக்க? ஏண்டா நீ அப்பலேருந்தே சப்போர்ட் பண்றியே, ஒரு மெம்பர்ஷிப் போட மாட்டியா வாசு?
இதோ காமிக்கிறேன் தம்பி சொல்கிறாங்க நம்ம சைனி தோழி. காமிச்சிட்டாங்க பார்த்துக்க. நான் போட்ட சிக்கலில் எல்லா போட்டோவும் கரெக்டாக இருக்கான்னு கேட்டாங்க.
நான் போட்டோ
எல்லாம் கரெக்டாக இருக்கா? ஏன் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுபடியும் போடு. பிரகாஷ் போட்டோ மட்டும் காணும். ஏன் உன் போட்டோ காணும்? ஏன் இப்படி பார்க்குறீங்க சைனி தோழி? புல்லட் உனக்கு. தோசை நல்லா சிறப்பியாக இருக்கணும்னா பச்சை அப்பளம் வாட்டரில் ஊற வச்சு அரைச்சி போட்டு மிக்ஸ் பண்ணுங்க, தோசை கிறிஸ்பியாக வரும்.
கிறிஸ்பியா வரும். ஓ, இவர் கிறிஸ்பியா இவருக்கு பிடிக்காது, சாஃப்டா மெத்த மாதிரி இருக்கணும்.
சூப்பர் தோழர், சூப்பர்.
Thanks சொல்லாதீங்க அண்ணா, நீ கஷ்டமா இருக்கு, நீங்க சூப்பரா பண்றீங்க, நான் அதை சொல்றேன், அவ்வளவுதான்.
இல்லை உன் போட்டோ எங்க? உன் போட்டோ எடுத்துட்டியா நீ? இல்லையே.
யாரு இல்லையே, எல்லா போட்டோவும் இருக்கு.
இந்த போடுறேன் பாரு நான் உன் போட்டா.
ஏன்டா அவன் போட்டோ விட்டுட்டு போடுற?
Thanks சொல்லாதீங்க அண்ணா, நீ கஷ்டமாக இருக்குது, நீங்கள் சூப்பராக பண்ணுறீங்க, நான் அதை சொல்கிறேன், அவ்வளோதான். Thanks சொல்லித்தான் ஆகணும். Thanks சொல்லலைன்னா தான் தப்பு. அப்போது ஒரு 10 கரண்டி மாவை ஊற்றி தான் தோசை சொல்லணும்.
ஆமா,
உத்தாப்பம் சைனி அக்கா செல்லம், பரியக்கா செல்லம், நான் ரொம்ப குண்டு. ஈ சைனி அக்கா செல்லம், பரியக்கா தான் ரொம்ப குண்டு.
நீ நோட் பண்ணிக்கங்கம்மா. அவன் ரெண்டும் ரொம்ப குண்டானா நான் பார்த்தது இல்லை. வந்துட்டேன் வந்துட்டேன்.
வாங்க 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 வாங்க.
அரை மணி நேரம் ஆயிடுச்சு.
பைக் ஓட்டியாச்சா?
வந்துட்டேன் வந்துட்டேன். ஒரு 2 லைக் கொடுங்க, ரெண்டே 2 லைக்.
கோவை குணா அவர்களே, எங்கள் ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆனால் சொன்னால் நீங்கள் கோச்சிப்பீங்க. அப்புறம் மயூர்லாக்ஸ் வாசு ஃபோன் க்ளோஸில் அப்படி தான் தெரியும், இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் வாசு. ஏன்னா அவங்களும் குண்டா இருக்காங்கல்ல, அதான் அதானே சரி சொல்லி அப்படி போட நமக்கமுங்கோ வாங்கோ.
வாங்கோ. வணக்கமுங்கோ வணக்கமுங்கோ. லைக் போட்டேன் இப்போ, இப்பதான் போட்டீங்களா? சரி சரி.
அப்புறம் புல்லட் வினோத், உங்களுக்கு பேடு பெட்டு மாதிரியே அப்போது 4 ஸ்பூன் போட்டுன்னு பல்லு ஒரு தோசைக்கு 4 ஸ்பூன் போட்டணும் போல் ஒரு தோசைக்கு. உங்களுக்கு பெட்டு மாதிரி அப்போது 4 ஸ்பூன் போடணும் போல் ஒரு தோசைக்கு.
ஆமா,
லைக் பண்ணுறேன் ஓகே வாசு மெம்பர்ஷிப் பண்ணுறா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சைனி. சைனி சிஸ்டர் நமக்கும் சொல்கிறாங்க நம்ம அப்படி போடு பிரசன்னா ஃப்ரம் மன்னார்குடி. என்ன சொல்லுங்க ராஜா ப்ரோ? சொன்னால் கோச்சிப்பீங்க, வேணாம் விடுங்க. அப்போ எனக்கு 10 முட்டை தோசை வேணும் சைனி, அழகு அக்கா செல்லம். ஈ குணா ப்ரோ நமக்கா சொல்கிறாங்க நம்ம அப்படி போடு என்டர்டைன்மெண்ட் பிரசன்னா ஃப்ரம். இந்த டைம் எத்தனை மணி? 9:55 ஃப்ரம் மதுராந்தகம். அப்படி போடான்னா நமக்கம் சொல்கிறாங்க நம்ம மயூரம். நமக்கம் பிரசன்னா ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம கோவை குணான்னு பேர் வச்சிருக்க தூத்துக்குடி குணா.
புதுசா சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க ப்ளீஸ்.
அந்த பழமொழி என்னன்னா கோச்சிக்க மாட்டேன்னு சொல்லி அது சும்மா காமெடிக்கு சொல்கிறது தான்.
கோச்சுக்க மாட்டேன் சொல்லு.
ஆனால் நீங்கள் கோச்சிப்பீங்களான்னு பயமாக இருக்க.
உங்க ஊர் பழக்கம் என்னன்னு தெரியல.
உங்கள் ஊர் பழக்கம் என்னன்னு தெரியல, எங்கள் ஊர் பழக்கம் சொல்லுவாங்க.
ஆனா இவர் என்ன சொல்ல போறாருன்னு எனக்கு தெரியாது. சொல்றேன் இருந்தாலும்.
பிஸியாக இருக்கேன் வண்டி ஓட்டுறேன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்களா அப்பப்போ, வேலையாக இருக்கேன் வெளில இருக்கேன்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. அதான் வச்சுக்க மாட்டீங்கல்ல?
நான் வேண்டாம் வேண்டாம்.
வேணாம் விடுங்க. 10 என்ன 100 தோசை சுடுங்க.
10 என்ன 100 தோசை சுட்டுங்க. ஏப்பா அவன் 10 முட்டை தோசையா கேட்டிருக்கான். இங்க முட்டை 7 ரூபா. 100 முட்டைக்கு எங்க போவ? நானே டெய்லி ஒரு முட்டை சாப்பிட சொல்றாங்க, சாப்பிட முடியல. அவன் 100 முட்டைக்கு நான் எங்க போவேன்? சூப்பர் சாட் சூப்பர் ஸ்டிக் பண்றதுக்கு அமௌண்ட் பார்த்தா வெறும் 16 ரூபா தான் இருக்கேக்கா. பரவாயில்ல, நீ மெம்பர்ஷிப்ல இருக்கிறதே போதும்டா.
என்கிட்ட வெறும் 4 ரூபா தான்டா இருக்குது தம்பி. நீ தான் என்னோட பணக்காரன் இன்னைக்கு. என்கிட்ட வெறும் 4 ரூபா தான்.
புதுசா சேனல் பார்க்குற செல்லக்குட்டிங்க.
வாங்க சசி செல்லி சொல்லி, எங்கள் ஊரில் முட்டை 6 ரூபா.
அப்படியே அங்க கீழே பார்த்துக்கிட்டே பார்த்தேன் நேத்து ஒரு போர்டு, ஒரு முட்டை 5 ரூபா 50 காசு தான் போட்டிருந்துச்சு. நாளைக்கு வாங்கிட்டு வர சொல்லணும்.
நீங்கள் சொல்லி நான் எப்போ கொஞ்சிக்கிட்டேன் சொல்லுங்கோ. எல்லாரும் சாப்பிட்டாச்சா கேட்குறாங்க, நம்ம அப்படி போடு சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
சசிகா உடம்பு பரவாயில்ல. செல்வி அக்கா
அது வாசு வாங்கி கொடுத்துருவேன், அது வாசு வாங்கி கொடுத்துருவேன். ஆ சரி, ரொம்ப ஆசைப்படுறீங்க, பக்கத்து வீட்டில் ட்ரை பண்ணுங்க.
ஒரு நாள் செல்வி அக்கா வீட்டுக்கு போகணும் சாப்பிட.
பக்கத்து வீட்டில் ட்ரை பண்ணுங்களா? ஓகே ட்ரை பண்ணுவோம். வெரி பேட், ஸோ பேட். என்ன பண்ணுறது பேலன்ஸுக்கு.
என்னத்த
சாப்பிட்டீங்களா இருவரும்? சாப்பிட்டோங்க்கா சாப்பிட்டோங்க்கா.
வெரி பேட் சோ சேட்.
அப்புறம் வாசு நீங்கள் ஏற்றுக்கிட்டா,
நீங்க சாப்பிட்டுட்டீங்களா?
வாசு நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்காம போனாலும் பரிய காய்ச்சல்லாம் குண்டு தான் சைனிய காய்ச்சல்லாம். அதாவது கோவை குணா அவர்களே என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வேலையே இல்லாமல் சொல்லிக்கிட்டீங்களே, ஆனால் பிஸியாக இருக்கேன் கொடுத்தாலும் சொல்கிறீங்களே, எங்கள் ஊர் சொல்லுவாங்க நாய்க்கு வேலையும் இல்லை ஓச்சல் இல்லைம்பாங்க.
அவர் அவரே சொல்லிப்பா சஸ்பெண்ட் ஆகிருக்கிறப்ப வேலை இல்லை.
ஆமாம், 3 மாதம்.
இவர் ஒரு 6 மாசம் சஸ்பெண்ட் ஆயிருந்தாரு. 3 மாசம். ஒரு.